வணக்கம் என் உயிரே. காவை ஒரு மணி நேரம். இதை செய்தால் அடுத்த 15 வருடம் மாபெரும் மாற்றத்தை காண்பீர்கள்.
காலை என்பது வெறும் நேரம் மட்டுமில்லை, அது வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி. பலருக்கு காலை என்பது அலாரம் அழைக்கும் சத்தம், கண் சிமிட்டி எழுந்து வேலைக்கு ஓடும் பரபரப்பு. ஆனால் சிலருக்கு காலை என்பது அதிசயம், மிராக்கிள் மார்னிங். காலை எப்படி தொடங்குகிறாயோ அப்படித்தான் நாள் முழுதுமாகிறது என்பார்கள். அதுதான் உண்மை. இன்று முதல் உங்கள் நாளை மாற்றும் ஒரு சக்தியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அடுத்த 15 நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த 15 ஆண்டுகளை மாற்றக்கூடிய சக்தி. காலை 5 மணிக்கு எழுவது ஒரு ஸ்டண்ட் இல்லை, அது ஒரு அவகாசம். நீங்கள் எழும் அந்த அமைதியான நேரத்தில் உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உங்கள் மனம்தான் மிக தெளிவாக இருக்கும். அந்த நேரம் நான் யார், என்ன ஆக வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் நேரம். மிராக்கிள் மார்னிங்கின் முதல் படி சைலன்ஸ். ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியை உணருங்கள். உங்களுள் உள்ள ஓட்டத்தை, சுவாசத்தை கேளுங்கள். சுருக்கமாக சொன்னால் உங்கள் ஆன்மாவின் குரலை கேட்கும் நேரம் அது. இரண்டாவது, அஃபர்மேஷன்ஸ். நான் முடியும், நான் பெரியவராக வரப்போகிறேன், எனக்கு சரியான பாதை கிடைக்கும், நான் இன்று வளர்வேன். இந்த வார்த்தைகள் வெறும் ஓசையில்லை, அவை உங்களின் மூளையை மீண்டும் எழுதும் சக்தி. உலகம் உங்களை நம்பவில்லை என்றாலும் நீங்களே உங்களை நம்பினால் மிராக்கிள் நடக்கும். மூன்றாவது, விஷுவலைசேஷன். உங்கள் இலக்குகளை கண்களால் பார்க்காமல் உள்ளத்தால் பாருங்கள். நீங்கள் விரும்பும் வீடு, வேலை, ஆளுமை, வணிகம் எல்லாம் உங்கள் மனம் முன் படம் போல நிற்க வேண்டும். அந்த காட்சி முழு நாளும் உங்களை இழுத்துச் செல்லும் காந்தம் போல இருக்கும். நான்காவது, எக்ஸசைஸ். காலை உடற்பயிற்சி என்றால் உடல் மட்டுமில்லை, மனமும் விழித்திருக்கும். 10 நிமிடம் ஓடினாலும் சில ஸ்குவாட் செய்தாலும் போதும். உலகத்தை வெல்லும் மனம் முதலில் உடலை எழுப்பும் என்பார்கள். உடலை இயக்குங்கள், உங்கள் அதிர்ஷ்டமும் இயங்கும். ஐந்தாவது, ரீடிங். தினமும் 10 பக்கங்கள் படியுங்கள். புத்தகம் என்பது மற்றவர் வாழ்ந்த 20 ஆண்டுகளின் அனுபவத்தை 20 நிமிடத்தில் கொடுக்கும் சீக்ரெட் டோர். ஒரு புத்தகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், ஒரு வரி உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். ஆறாவது, ஸ்கிரைபிங், ரைட்டிங். காலை 5 நிமிடம் ஒரு குறிப்பேட்டில் உங்கள் எண்ணங்களை எழுதுங்கள். உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள், நீங்கள் இன்று செய்ய வேண்டிய 3 முக்கிய வேலைகள், உங்களை வலிமைப்படுத்தும் உண்மைகள் எல்லாம் எழுதுங்கள். எழுதுவது மனதின் குழப்பத்தை களைந்து சுத்தம் செய்கிறது. இந்த 6 பழக்கங்களையும் நீங்கள் தினமும் 60 நிமிடம் செய்தாலே அது மிராக்கிள் மார்னிங். ஆனால் உங்களுக்கு நான் ஒரு சத்தியம் சொல்கிறேன், 60 நிமிடம் இல்லாவிட்டாலும் 15 நிமிடம் போதும். ஏனெனில் அது நேர அளவில்லை, உங்கள் சக்திதான் முக்கியம். நீங்கள் உங்கள் நாளை நீங்கள் கட்டுப்படுத்தும் அந்த உணர்வு, அதுவே வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் இன்று தொடங்கினால் 30 நாட்களில் உங்கள் மனம் மாறும், 60 நாட்களில் உங்கள் பழக்கம் மாறும், 90 நாட்களில் உங்கள் வாழ்க்கை மாறும். நாளைக்கு துவங்குவேன் என்ற வார்த்தையை இன்று புதைத்து விடுங்கள். இப்போதே முடிவு செய்யுங்கள், என் வாழ்க்கையின் மிராக்கிள் நான் தான்.
காலை ஒரு புதிய பிறப்பு. ஒவ்வொரு முறை எழும்போதும் நீங்கள் புதிதாக உருவாகிறீர்கள். மிராக்கிள் மார்னிங் ஒரு பிராக்டிஸ் இல்லை, அது ஒரு உணர்வு, ஒரு நாளை மாற்றும் எனர்ஜி, ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் துவக்கம். இன்று முதல் நீங்கள் காலை எழும்போது உலகத்தை சந்திக்காதீர்கள். முதலில் உங்களை சந்தியுங்கள், உங்களை கட்டியெழுப்புங்கள், உங்களை நம்புங்கள். மிராக்கிள் மார்னிங் உங்கள் வாழ்க்கையின் ரீசெட் பட்டன். இன்று துவங்குங்கள், இப்போதே துவங்குங்கள். உங்களுக்குள் இருக்கும் அதிசயத்தை எழுப்புங்கள்.